Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு சத்தான சுவையான இட்லியும் அதுக்கு காம்போவா ஒரு சட்னியும் தான் பார்க்க போறோங்க. அது என்ன சத்தான சுவையான இட்லின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, kavuni arisi idli தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேங்க. இந்த கவுனி அரிசியில வந்து என்ன ரேஷியோவில் ஊற வைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நான் சொல்ற அளவுகளோட நீங்க செஞ்சு பாருங்க. இட்லி வந்து மல்லிகைப்பூ இட்லி மாதிரி நல்லா சாஃப்டா வருங்க. நம்ம சாதாரண இட்லி மாதிரியே தான் இருக்கும். ஆனா அதை விட இதுல வந்து சத்துக்கள் அதிகம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த அரிசியை ஊற வைக்கிறதுலேருந்து அரைக்கிறது, அதுக்கப்புறமா கரைச்சி வைக்கிறது, எவ்வளோ நேரம் புளிக்க வைக்கிறது, இட்லி ஊற்றுறது, சட்னி அரைக்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இட்லி பார்த்தா கவுனி அரிசி இட்லினே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. அதே மாதிரி அதுக்கு ஒரு சட்னியும் நல்லா காரசாரமாக கடலை சட்னி தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேங்க.
பாருங்கள், இட்லி அரிசி, அதாவது நான் ஐயாயிரம் இருபது அரிசி எடுத்திருக்கேன். கூடவே இந்த கவுனி அரிசியும் எடுத்திருக்கேன். இந்த இட்லி அரிசி போட்டால் தான் அது வந்து நல்லா சாஃப்ட் வருது. அதனால் வந்து சரிபாதி இட்லி அரிசியும் சரிபாதி கவுனி அரிசியும் எடுத்துக்கணுங்க. ரெண்டு டம்ளர், அதாவது ரெண்டு டம்ளர் வந்து நம்ம குவிச்சு எடுத்துக்கிறோம். ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி, ரெண்டு டம்ளர் கவுனி அரிசி, இது ரெண்டையுமே வந்து நம்ம குவிச்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் இப்போ சேர்த்துடலாங்க. இது நீங்கள் கேட்குறீங்க, அம்மா மட்டமாக எடுக்கிறதா குவிச்சு எடுக்கிறதான்னு. அதுக்காக நான் இப்போ உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான அளவுகளோடு தான் இன்றைக்கி சொல்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் டம்ளரில் நிறச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதில் ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி, ரெண்டு டம்ளர் கவுனி அரிசி எடுத்து இந்த மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இதுக்கிடையில் உளுந்து எவ்வளோ எடுக்கிறதுன்னு சொல்கிறேங்க. அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தலை தடவை, அதாவது கொஞ்சம் மட்டமாக எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கணுங்க. இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து தனித்தனியாக தான் ஊற வச்சுக்கணும். அதாவது ஊற வைக்கும்போதே இந்த அரிசியை நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு முறை களைஞ்சிடணும். அப்புறம் கிரைண்டரில் சேர்க்கும்போது நம்ம களைய வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம களையும் போது அரிசியில் இருக்க தூசி எல்லாமே வந்துடும். அதனால் நம்ம நல்லா ரெண்டு மூணு முறை களைஞ்சிட்டு இப்போ ஊற வச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த உளுந்தையும் ஊற வச்சாச்சு. இது ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதுமானதுங்க. கவுனி அரிசியெல்லாம் சீக்கிரம் புளிக்கக்கூடியது. அதனால் மூணு மணி நேரம் ஊறினாலே இந்த வெயிலுக்கு அதுவே ஜாஸ்தி தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையில் எடுக்கும்போது உடையுது பாருங்களேன். இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிரைண்டரில் உளுந்தை சேர்த்துடலாம். உளுந்தை சேர்த்து உளுந்தை அரைச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரிசியை சேர்க்க போகிறோங்க. உளுந்துக்கும் அதே மாதிரி நீங்கள் பக்குவமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா பொங்க பொங்க அரைச்சி எடுத்துருங்க. சாதாரணமாக இட்லிக்கு எங்கள் கிரைண்டரில் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் நான் வந்து அரைப்படுறதுக்கு விடுவேங்க. அந்த மாதிரி உளுந்தை வலித்து எடுத்துட்டு இப்போ வந்து அரிசியை சேர்த்துருக்கேன். அரிசியும் ஓடிட்டுருக்குங்க. அரிசிக்கும் அதே மாதிரி பக்குவமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க.
இப்போ அரிசி ஒரு பக்கம் ஓடிட்டுருக்குங்க. இப்போ உளுந்து நான் என்ன பக்குவத்தில் அரைச்சிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே கையில் ஒட்டாமல் விழுகணுங்க. அதுதான் வந்து கரெக்டான அளவு. இப்போ பாருங்கள், அரிசியும் நல்லா அரைப்பட்டுருச்சு. நான் ரொம்ப குருணையாக அரைக்க மாட்டேங்க, எப்போவுமே கொஞ்சம் நைஸாக தான் அரைப்பேன் இட்லிக்கு. அதுவே எனக்கு நல்லா சாஃப்டாக வரும். இதே மாதிரி கவுனி அரிசிக்கும் அந்த மாதிரி தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேங்க. இப்போ அரிசி உளுந்து ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான உப்பு போட்டுக்கிட்டேங்க. இதுக்கெல்லாம் கல் உப்பு போட்டு கரைச்சாதான் நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம வந்து கை வச்சு நல்லா கரைக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த மாவு நல்லா பொங்கி வரும். அதனால் கையில் கரைச்சிக்கணும். அதனால் சாதாரணமாக இட்லி மாவுக்கே வந்து கரண்டியில் கலக்காமல் இந்த மாதிரி கையில் கரைச்சாதான் அந்த இட்லி நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா வந்து உளுந்து நல்லா மாவாகி இருக்குது. அதனால் வந்து அதிகமாக தண்ணி விட்டால் இட்லி வந்து இலை இலையாக போயிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு பார்த்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி விட்டுக்குங்க. நான் இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போயே வந்து இட்லி ஊற்றுற கன்சிஸ்டன்சி இருக்குது. இதை வந்து நான் பாத்திரத்துக்கு மாற்றிக்க போகிறேங்க. ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்தில் மாற்றிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தை வந்து புளிக்காமலே உள்ளே வச்சுருவேன். ஏன்னா இந்த மாதிரி அரிசியெல்லாம் வந்து சீக்கிரம் புளிக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. அதனால் வந்து நம்ம புளிக்காமல் பாதி மாவை வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் இருக்க மாவை மட்டுமே நான் எப்பயுமே புளிக்க வைப்பேங்க. அதே மாதிரி இந்த மாதிரி அரிசியெல்லாம் அரைக்கும்போது வெயில் காலத்துலையெல்லாம் ஆறு மணி நேரம் புளிச்சா போதுமானதுங்க. குளிர்காலமாக இருந்தால் ஒரு ஏழு மணி நேரம் புளிச்சா போதும். அதிக நேரம் நீங்கள் வந்து வெளியில் வைக்க வேண்டாம். நான் இதை மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு தான் அரைச்சி முடித்தேங்க. சாயங்காலம் ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் பார்க்குறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இட்லிகளை ஊற்றிடலாங்க. இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தான் கொஞ்சம் வித்தியாசமாக அரைக்க போகிறேன். இந்த மாதிரி இட்லிக்கெல்லாம் கொஞ்சம் காரசாரமாக அரைச்சா நல்லாயிருக்குங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க, அதிகம் எண்ணெய் வேண்டாம். இதில் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துருங்க. இதுலேயே கலருக்காக நான் வந்து காஷ்மீரி மிளகாய் ரெண்டே ரெண்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த பருப்பு வந்து கொஞ்சம் செவந்துட்டு இருக்கும்போதே ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா செவந்து வந்துடணுங்க. நம்ம சேர்த்த பருப்பெல்லாம் இளம் சிவப்பாக மாறினதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் புளி அதிலேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் பெரட்டி விட்டீங்கன்னா போதும். சூடேறினதுக்கப்புறமா தேங்காய் துருவல் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். நீங்கள் தோல் எடுக்காமலும் சேர்க்கலாம். என்கிட்ட தோல் எடுத்த வேர்க்கடலை இருந்ததால் நான் வந்து அதை சேர்த்துருக்கேங்க.
இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க. ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிருக்கேன் நான். நம்ம தேவைப்பட்டால் மதிய சாப்பாட்டுக்கு இதிலேருந்து கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா சைடில் வந்து தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்பவே அந்த கெட்டி சட்னி நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சம் கெட்டி சட்னி எடுத்து வச்சுட்டு இட்லிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுட்டேங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் பொடி பொடியாக கிள்ளி சேர்த்துட்டு கருவேப்பிலை தாளிச்சாச்சுன்னா நம்மளோட க கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சாதாரணமாக நம்ம கடலை சட்னி அரைப்போம், ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ நமக்கு இட்லி மாவு ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியால் கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டே ஊற்றுங்க. நான் இன்றைக்கி இட்லி பானையில் இந்த மாதிரி துணி போட்டு துணி இட்லி தான் ஊற்ற போகிறேங்க. நீங்கள் குக்கர் தட்டில் ஊற்றுறதா இருந்தாலுமே ஊற்றிக்கலாம். பாருங்கள், இட்லி தட்டில் அந்த துணியை வந்து நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி இட்லிகளை பொறுமையாக ஊற்றி வச்சிடலாங்க. சாதாரண இட்லி வேகிற மாதிரி தான். கீழே வந்து தண்ணி பானையில் நல்லா காஞ்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு ஏழே நிமிஷங்க இட்லி வந்து வெந்துடும். இப்போ ஒரு ஏழு நிமிஷத்தில் ரொம்ப நல்லா வெந்துருச்சு, பார்த்துடலாங்க. பாருங்கள், நமக்கு இட்லியை கண்ணில் பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கிறது. லேசாக தண்ணி தெளித்தா போதும், அதிகமாக தண்ணி தெளிக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து கொட்டிட்டு அதே மாதிரி பின்பக்கமும் இந்த மாதிரி லேசாக மட்டும் தண்ணி தெளிங்க, அதிகமாக தண்ணி தெளிக்க வேண்டாம். பாருங்கள், துணியில் ஒட்டாத மல்லிகைப்பூ இட்லி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கவுனி அரிசியில் கூட இவ்வளோ சாஃப்டாக இட்லியா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பாருங்கள், மெது மெதுன்னு வந்திருக்குங்க.
எங்கள் வீட்டில் இந்த கவுனி அரிசி இட்லிக்கு இன்றைக்கி கடலை சட்னி தான். கடலை சட்னியே நான் வந்து கொஞ்சம் காரசாரமாக அரைச்சிருக்கேங்க. இதுக்கு வந்து கார சட்னி கூட நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காய சட்னி எல்லாமே அரைக்கலாம். பாருங்கள், பிக்கும் போதே எவ்வளோ சாஃப்ட் தெரியும் உங்களுக்கு. சரசம்மா இட்லி மட்டும்தான் வருமா, தோசை வராதான்னு நீங்கள் கேட்குறவங்களுக்காக இப்போ நான் உங்களுக்கு தோசையும் ஊற்றி காட்டுறேன். கொஞ்சமாக அதில் லேசாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம தோசை ஊற்றுற மாதிரியே இதை தோசை ஊற்றலாங்க. எங்கள் வீட்டில் சாதாரணமாக எப்பயுமே கல் தோசை தாங்க திருப்பி போட்டு ஊற்றுவோம். அந்த மாதிரி தான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கிட்டேன். எண்ணெயும் இதுக்கெல்லாம் அதிகம் தேவையில்லைங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா எடுக்க வருது பாருங்களேன். ரெண்டு பக்கமும் செவந்து தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னங்க, நீங்களும் kavuni arisi idli செய்ய ரெடி ஆகிட்டிங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சத்தான சுவையான இட்லியை உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே கொடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இதை பழக்கப்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. எங்கள் வீட்டு பாப்பா வந்து இதில் தோசை செஞ்சு கொடுத்து சாப்பிட்டாங்க. அப்புறமா இட்லியும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.